السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم وعلى آله الأعلام وأصحابه الكرام، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله مولانا العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما كتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم. صدق صادق الأمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவருக்கே உரித்தாக. அவருடைய சாந்தியும் சமாதானமும் சத்திய தூதர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர் மீதும் உரித்தாக. பேரன்புமிக்க பெரியவர்களே, சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த பல மாதங்களாக பயங்கரவாத இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் பலஸ்தீனத்தினுடைய விடுதலை போராளிகளான ஹமாஸ் அமைப்பினருக்கும் மத்தியில் நடைபெற்று வருகிற போரில் காசாவினுடைய அந்த பகுதியிலே வாழுகிற மக்கள், குறிப்பாக எந்த தவறும் செய்யாத பொதுமக்கள், பெண்கள், பெரியவர்கள், குழந்தைகள் உள்ளிட்ட பெரியவர்கள், பொதுமக்கள் மிக கடுமையான நிலையில் இந்த சண்டையினால் பாதிக்கப்பட்டு வரலாறு காணாத ஒரு பசியையும் பட்டினியையும் இப்பொழுது சந்தித்து வருகிறார்கள் என்பதை நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம். பொதுவாகவே போர்க்களங்கள் என்பது எந்த நாடுகளுக்கு மத்தியில் போர் நடைபெற்றாலும் அந்த போர்க்களத்தினுடைய போர் தாண்டவங்கள் அந்தந்த நாட்டினுடைய அப்பாவி பொதுமக்களை வெகுவாக பாதிக்கும் என்பது பொதுவான ஒரு மரபாக இருந்தாலும் கூட, இஸ்ரேலுடைய காட்டு மிராண்டித்தனமான நடவடிக்கைகளால் பலஸ்தீனத்தினுடைய காஸா பகுதியிலே உள்ள அந்த மக்கள் சந்தித்திருப்பதை போன்ற ஒரு கொடுமையை உலக வரலாற்றில் வேறு எங்கும் எந்த மக்களும் அனுபவித்திருக்க மாட்டார்கள் என்று சொல்கிற அளவிற்கு மிக கொடூரமான ஒரு சித்திரவதையை, பசியையும் பட்டினியையும் அந்த மக்கள் மீது திணிக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அங்கிருந்து வெளிப்பட்டு வருகின்ற புகைப்படங்களும் வீடியோக்களும் அந்த மக்கள் எவ்வளவு பெரிய பஞ்சத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். உணவுகள் விநியோகிக்கப்படுகிற முகாம்களை நோக்கி கூட்டம் கூட்டமாக அந்த மக்கள் செல்வதும், உணவுப் பொருட்களை யாராவது விநியோகித்தால் அவர்களிடமிருந்து சண்டையிட்டுக் கொண்டு அதை பிடுங்கிக் கொண்டு ஓடுவதுமாக அந்த காட்சிகள் எல்லாம் மிக கொடூரமான காட்சிகளாக அமையப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக ஊட்டச்சத்து குறைபாட்டினால் பாதிக்கப்பட்டிருக்கிற குழந்தைகளுடைய புகைப்படம் இருக்கிறதல்லவா, அது ஈர நெஞ்சமுள்ள எவரையும் பாதித்துவிடக்கூடிய அளவிற்கு மிக கடுமையான காட்சிகளாக இருக்கிறார். சமீபத்திலே கூட முகமது ஜக்கரியா என்ற ஒரு சிறு பையனுடைய புகைப்படம் உலக அளவிலே வைரலாகி இருக்கிறார். அந்த புகைப்படம் ஒரு குறிப்பிட்ட பகுதியிலே எடுக்கப்பட்டது. அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய அந்த முகாமிலே தங்கி இருக்கக்கூடிய மக்களை பார்த்தால் மிக கொடூரமான முறையில் பசியாலும் பட்டினியாலும் அவர்கள் பீடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிலே இந்த முகமது ஜக்கரியா என்ற ஒரு சிறுவனுடைய புகைப்படம் எப்படி இருக்கிறது என்றால், அவன் உடுத்துவதற்கு உடை இல்லை, உடை இல்லாமல் பாலித்தீன் பையை தன்னுடைய உடலிலே உடுத்திக் கொண்டு உணவுக்காக எழுந்து கூட நடக்க முடியாத நிலையில் அந்த குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த குழந்தையினுடைய உடல் அமைப்பு எப்படி இருக்கிறது என்றால், எலும்பும் தோலுமாக, ஏதோ எலும்பு கூட்டிற்கு மேலே ஒரு தோலை போர்த்தியதை போன்று மிக கொடூரமாக அந்த காட்சி இருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த புகைப்படம் இன்று உலக அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய கொடூரமான இந்த தாக்குதலின் காரணமாக இவ்வளவு பெரிய ஒரு பசி கொடுமை அந்த மக்கள் மீது திணிக்கப்பட்டிருக்கிறது. பசியின் கொடுமையின் காரணமாக பசியை மையப்படுத்தி ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை அங்கே நடந்து கொண்டிருக்கிறது என்று இஸ்ரேலுடைய நட்பு நாடுகளை கண்டனம் தெரிவிக்கின்ற அளவிற்கு இப்பொழுது இஸ்ரேலுடைய அந்த காட்டுமிராண்டித்தனமான நடவடிக்கைகள் உலக அளவிற்கு வெளிச்சமாகிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இஸ்ரேலுடைய பிரதமர் சொல்லுகிறார், பசியும் பட்டினியும் அங்கே நிலவுவதை போன்ற ஒரு கற்பனையான தோற்றம் உருவாக்கப்படுகிறதே தவிர உண்மையாகவெல்லாம் அந்த மக்கள் பசியிலே இல்லை, பட்டினியிலே இல்லை என்று கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல் நெதன்யாகு பேசுவதை நாம் பார்க்கிறோம். இந்த நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே நடைபெற்ற ஒரு வரலாற்று நிகழ்வு இந்த இடத்தில் ஒப்பீடு செய்து பார்ப்பதற்காக நினைவுபடுத்துவது அவசியம் என்று நினைக்கின்றேன். புகாரி முஸ்லிம் உள்ளிட்ட நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஆதாரபூர்வமான ஒரு தகவல். ஒரு நாள் முற்பகல் நேரம் மஸ்ஜித் நபவியிலே கடுமையான வெயில் நிலவி வருகிற அந்த காலகட்டத்திலே லுகருடைய வக்து வருவதற்கு சற்று நேரம் முன்பாக பெருமானாரும் அவர்களுடைய தோழர்களும் மஸ்ஜித் நபவியிலே அமர்ந்திருக்கின்ற போது வெளியூரிலிருந்து ஒரு கூட்டத்தினர் மதீனாவிற்கு வருகிறார்கள். பெருமானாரை பார்ப்பதற்காக வருகிறார்கள். வந்தவர்கள் சும்மா பார்ப்பதற்காக வரவில்லை. நபியிடத்திலே தங்களுக்கு பொருளாதார உதவி கேட்டு அந்த மக்கள் வந்திருந்தார்கள். மதீனாவாசிகள் அல்ல, மதீனாவினுடைய சுற்றுப்புறத்தில் உள்ளவர்கள் அல்ல, வெகு தூரத்தில் இருந்தவர்கள் வந்திருந்தார்கள். அந்த வந்தவர்களுடைய தோற்றம் எப்படி இருந்தது தெரியுமா? சஹீஹ் முஸ்லிமிலே அந்த வார்த்தை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய தோற்றத்தை பார்த்த உடனேயே அவர்கள் கடுமையான பஞ்சத்திலும் பசியிலும் பீடிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை சொல்லாமலேயே சொல்லுகின்ற விதத்தில் அவருடைய தோற்றம் அமைந்திருந்தது. நான் கடுமையான பசியில் இருக்கிறேன், பஞ்சத்தில் இருக்கிறேன், உதவி செய்யுங்கள் என்று கேட்காமலேயே அந்த தோற்றத்தை வைத்தே இவர்கள் உதவியை தேடிதான் வந்திருக்கிறார்கள். மிக கொடூரமான ஒரு பசிக்கும் பட்டினிக்கும் இந்த மக்கள் ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று புரிந்து கொள்கிற அளவிற்கு அவருடைய தோற்றம் அமைந்திருந்தது. எந்த அளவுக்கு இருந்தது என்றால் ஹதீஸிலே பார்க்கிறோம், அவர்கள் வந்திருந்தவர்கள் கால்களிலே அணிவதற்கு செருப்புக்கள் கூட வாங்குவதற்கு வசதி இல்லாதவர்களாக இருந்தார்கள். வந்தவர்களுடைய தோற்றம் அப்படியே வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் செருப்பு அணிந்திருக்கவில்லை. அந்த வெயில் நேரத்திலே, அதுவும் அரபுலகம் மாதிரியான பாலைவன பெருவெளியிலே செருப்பில்லாமல் ஒரு மனிதன் நடந்து வர முடியுமா? எவ்வளவு பெரிய கஷ்டம் அது. செருப்பு வாங்குவதற்கு கூட பணம் இல்லாமல், அதற்கான பொருளாதார வசதி இல்லாமல் செருப்பு அணியாதவர்களாக அவர்கள் வந்திருந்தார்கள். அவர்கள் அணிந்திருந்த ஆடைகள் எப்படி இருந்தது தெரியுமா? இந்த முகமது ஜக்கரியா என்ற இந்த சிறுவன் பாலித்தீன் பையை தன்னுடைய ஆடையாக உடுத்தி இருந்தான் அல்லவா, அது மாதிரி கிழிந்து போன கம்பளி ஆடைகளை அவர்கள் ஒட்டு போட்டு ஆங்காங்கே அரைகுறை ஆடைகளாக அணிந்திருந்தார்கள். ஹதீஸில் அப்படியே வருகிறார். முழுமையாக உடலை மறைப்பதற்கு அவர்களிடத்திலே ஆடை இல்லை. கிழிந்து போன ஒட்டு போடப்பட்ட கம்பளி ஆடைகளை அணிந்தவர்களாக பார்ப்பதற்கே பரதேசிகளாக காட்சியளிக்கின்ற விதத்தில் அவர்களுடைய தோற்றம் இருந்தது. அவர்கள் ஏதோ ஒரு உதவியை கேட்டுதான் பெருமானாரிடத்திலே வந்திருந்தார்கள் என்பதை அவர்களுடைய உடல் நடை பாவனை இவைகளை வைத்தே புரிந்து கொள்கிற அளவிற்கு அவர்களுடைய தோற்றம் அமையப்பட்டிருந்தது. இதை பார்த்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளம் அப்படியே உருகிறது, அவருடைய முகம் அப்படியே இருண்டு போய்விட்டது. எவ்வளவு பெரிய பசியிலும் பட்டினியிலும் பீடிக்கப்பட்டிருக்கிற நிலையில் இப்படியும் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா என்று அதை பார்த்த உடனேயே பெருமானாருடைய முகம் அப்படியே மாறி போய்விட்டது. கவலை குறைந்தவர்களாக அவர்கள் மாறிவிட்டார்கள். இப்பொழுது நெதன்யாகு சொல்லுகிறான் அல்லவா, இவர்கள் பசிப்பதை போன்று நாடகம் ஆடுகிறார்கள், உணவு பஞ்சம் இருப்பதை போன்று ஒரு நாடகம் கட்டமைக்கப்படுகிறது என்று சொல்லுகிறான் அல்லவா, அது மாதிரியான இதயம் படைத்தவர்கள் அல்ல பெருமானார். பார்த்த உடனேயே அவர்கள் எந்த மதத்தினர் என்று பார்க்கவில்லை, என்ன மொழி பேசக்கூடியவர்கள் என்று பார்க்கவில்லை, எங்கிருந்து வந்திருக்கிறார்கள் என்று பார்க்கவில்லை, எதற்காக வந்திருக்கிறார்கள் என்று யோசிக்கவில்லை. அவர்கள் புரிந்து கொண்டார்கள், ஒரு சரியான மனிதன் எப்படி இருப்பான் என்பதற்கு பெருமானாருடைய இதயம் ஒரு சரியான அளவுகோலாக இருந்தது. பார்த்த உடனே அவருடைய முகம் அப்படியே மாறிவிட்டது. நேர தன்னுடைய வீட்டிற்கு சென்றார்கள். கொஞ்ச நேரத்தில் பதட்டத்தோடு மீண்டும் மஸ்ஜித் நபவிக்கு வந்தார்கள். வந்தவுடன் பிலாலிடத்திலே சொன்னார்கள், பிலாலே, லுகருக்கு வாங்கு சொல்லுங்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு வாங்கு சொல்லுகிறார்கள். மக்கள் கூட்டம் கூட்டமாக பள்ளிவாசலுக்கு வருகிறார்கள். அடுத்த சில வினாடிகளிலே லுகர் தொழுகை ஜமாத்தோடு அங்கே நடத்தப்படுகிறது. லுகர் தொழுகை முடிந்தவுடன் கிட்டத்தட்ட இதே நேரம்தான் இப்பொழுது நாம் பள்ளிவாசலில் இருக்கிறோம் அல்லவா, இதே நேரத்தில் இதே மாதிரியான ஒரு பகல் பொழுதிலே கடுமையான வெயில் வாட்டி பதைத்துக் கொண்டிருக்கிற அந்த நேரத்திலே பெருமானார் லுகருடைய தொழுகையை இமாமாக நின்று தொழ வைத்து முடிந்தவுடன் நேர மிம்பரில் ஏறுகிறார்கள். மிம்பரிலே ஏறி ஒரு சில நிமிடங்கள் மட்டுமே அடங்கிய ஒரு அற்புதமான ஒரு உரையை அந்த இடத்திலே நிகழ்த்துகிறார்கள். நீட்டி முழங்கவில்லை, ரொம்ப நேரம் பேசவில்லை, வட்டுருக்கமாக சொல்ல வேண்டிய செய்தியை சொன்னார்கள். 1-2 நிமிடங்கள் தான் பெருமானார் பேசினார்கள். அதில் பெருமானார் பேசிய அந்த விஷயங்களில் முக்கியமான மைய கருத்தாக ஒரு 2 இறை வசனத்தை அந்த உரையிலே பெருமானார் நினைவுபடுத்தினார்கள். என்ன 2 வசனங்கள் முஸ்லிமிலே வருகிறது. முதலாவதாக பெருமானார் சொன்னார்கள், சூரத்து நிசாவிலே தொடக்க ஆயத்தாக இடம்பெற்றிருக்கக்கூடிய யா அய்யுஹன்னாசு தக்கு ரப்பக்கும் அல்லதி கலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ கலக்க மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. இது பெருமானார் ஓதிய முதல் வசனம். இந்த வசனத்திலே அல்லாஹ் தஆலா என்ன சொல்லுகிறான் என்றால், ஓ மனிதர்களே என்று அழைக்கிறார், மூமின்களே என்று அழைக்கவில்லை, இஸ்லாமியர்களே என்று அழைக்கவில்லை, மதத்தின் பெயரால் யாரையும் அழைத்து அல்லாஹ் பேசவில்லை. ஓ மனித இனமே, ஒரே ஆன்மாவிலிருந்துதான் உங்களை நான் படைத்தேன், என்னை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களுடைய ரப்பை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அந்த ரப்பு எப்படிப்பட்டவர் என்றால், ஒரே ஆன்மாவிலிருந்துதான் உங்களை படைத்தான். அந்த ஒரு ஆன்மாவிலிருந்துதான் அவருடைய ஜோடியை படைத்தான். அந்த தம்பதிகளிலிருந்துதான் ஒட்டுமொத்த மனித இனத்தையும் இந்த பூமியிலே அல்லாஹ் தஆலா பரவச் செய்திருக்கிறான். எனவே அந்த இறைவனை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். உங்களுடைய உறவுகளை நீங்கள் பேணி அஞ்சி வாழ்ந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. அல்லாஹ் உங்களை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறான். நீங்கள் எப்படி நடக்கிறீர்கள், உங்கள் சார்ந்த அந்த சமூகத்திடத்திலே, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மக்களிடத்திலே இந்த மாதிரியான உணர்வுகள் உங்களுக்கு இருக்கிறதா? அவனும் நம்முடைய பாரம்பரியத்திலே வந்தவன் தான், ஒரு தாய் பிள்ளைகளாக இந்த உலகத்தில் வந்தவர்கள் தான் என்ற அந்த உணர்வு இருக்கிறதா என்பதை அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்று அந்த வசனத்தினுடைய முடிவு அமையப்பெற்றிருக்கிறது. இதை பெருமானார் ஓதினார்கள். இந்த வசனத்தை ஓதியதனுடைய மைய கருத்து என்ன? மனித குல சமத்துவத்தை பேசுகிறார்கள். வந்திருப்பவர்கள், நான் சொல்ல வருகிற செய்தி ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இந்த சம்பவத்தை நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் அதை புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான அம்சம் என்னவென்றால், அல்லாஹ் எப்படி பேசுகிறான்? மூமின்களா என்று பார்த்து பேச சொல்லவில்லை. அவர்கள் எந்த மதத்தினர்கள், என்ன சாதியினர்கள், என்ன மொழி பேசக்கூடியவர்கள் என்ற உணர்வோடு நீங்கள் பாருங்கள் என்று சொல்லவில்லை. மனித குலத்தினுடைய சமத்துவத்தை அல்லாஹ் பேசுகிறான். எல்லோருமே ஒரு தாய் மக்களாக இந்த உலகத்திற்கு வந்தவர்கள் தான். இன்று பல நூற்றுக்கணக்கான மதங்களை நாம் பிரிந்து கிடக்கலாம், பல்லாயிரக்கணக்கான மொழிகள் பேசக்கூடியவர்களாக இருக்கலாம், சாதிய கட்டமைப்புகளினால் நம்முடைய சமூகம் என்பது சிதைக்கப்பட்டதாக இருந்திருக்கலாம். ஆனால் எல்லோருடைய மூல பிதா ஆதம் ஹவ்வா என்ற அந்த ஒற்றை ஜோடிகள் தான் என்ற கருத்தை அல்லாஹ் சொல்ல வந்ததிலிருந்து மனித குல சமத்துவத்தை பேசுகிறான். நீங்கள் உங்களுடைய சகோதரர்களாக ஒருவரை ஒருவர் பார்க்கிற அந்த மனோநிலையை வளர்த்துக் கொள்ளுங்கள் என்ற தத்துவத்தை சொல்லுகிறான் அல்லவா? அதை அந்த வசனத்தின் வழியாக பெருமானார் ஓதி காட்டிவிட்டு, இரண்டாவதாக சூரத்துல் ஹஷ்ரிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ் வல் தன்துர் நஃப்சுன் மா கத்தமத் லிகதின், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அந்த வசனத்திலும் அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகிறான். நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாமல் மறுமைக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கைக்காக நீங்கள் என்ன தயாரித்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்த்துக் கொள்ளுங்கள். அதுதான் இரண்டாவது வசனத்தினுடைய மையக்கருத்து. முதல் வசனம் மனித குல சமத்துவத்தை பேசுகிறது. இரண்டாவது வசனம் மறுமை வாழ்க்கையை பேசுகிறது. மறுமை வாழ்க்கையை பேசுகிற போது அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? இந்த உலக வாழ்க்கையிலே மறுமைக்காக நீங்கள் என்ன தயாரித்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் யோசித்துக் கொள்ளுங்கள் என்ற கருத்துப்பட உள்ள அந்த வசனத்தை அந்த உரையிலே சொல்லிவிட்டு, ஓதி காட்டிவிட்டு, நபி அவர்கள் சொன்னார்கள், தோழர்களே, நம்முடைய சகோதரர்கள் நம்மிடத்திலே பசியோடும் பட்டினியோடும் வந்திருக்கிறார்கள், உதவிக்கரம் நீட்டுவோம் என்ற நம்பிக்கையிலே அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு உங்களாலான உதவிகளை நீங்கள் செய்யுங்கள். அது தீனாராக இருக்கலாம், திருகமாக இருக்கலாம், கோதுமையாக இருக்கலாம், உடைகளாக இருக்கலாம், பேரித்த பழங்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்களால் முடிந்த அந்த நிவாரண உதவிகளை இந்த மக்களுக்கு நீங்கள் தாராளமாக செய்யுங்கள். அதன் மூலமாக மறுமையில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய உரையை முடித்துக் கொண்டு மிம்பரிலிருந்து இறங்குகிறார்கள். கொஞ்ச நேரம் அப்படியே மஸ்ஜித் நபவி நிசப்தமாக இருக்கிறது, மௌனமாக இருந்தார்கள் எல்லோரும். அடுத்தடுத்த நிமிடங்களிலே சஹாபாக்கள் வெளியே செல்ல ஆரம்பித்தார்கள். முதலாவதாக ஒரு அன்சாரி தோழர் வீட்டிற்கு சென்றவர் வேகமாக தன்னுடைய வீட்டிலிருந்து ஒரு பை நிரம்ப பொருட்களை அள்ளி கொண்டு வருகிறார். எந்த அளவிற்கு அவர் கொண்டு வந்தார் ஹதீஸிலே இடம்பெற்றிருக்கிறது. அவரால் தூக்க முடியாத அளவிற்கு அந்த பெரும் சுமையை தூக்கியவராக அவர் அந்த பையை சுமந்து கொண்டு நேர கொண்டு வந்து மஸ்ஜித் நபவியிலே கொண்டு வந்து வைத்தார். கொட்டினார். பார்த்தால் ஏராளமான பொருட்கள் அதில் இருந்தது. அவர் கொண்டு வந்ததற்கு அடுத்ததாக அடுத்தடுத்த சஹாபாக்கள் ஒவ்வொருவரும் அவரவருடைய வீட்டிலே இருந்த தன்னுடைய தகுதிகளுக்கு உட்பட்ட பொருட்கள் எதை கொடுக்க முடியுமோ அதை கொண்டு வந்து கொட்டினார்கள். அடுத்த சில நிமிடங்களிலே பார்த்தால் மஸ்ஜித் நபவியிலே உணவு குவியலும் உடைகளான குவியலும் தங்க நாணயங்கள் வெள்ளி நாணயங்கள் என எல்லாம் குவிக்கப்பட்ட நிலையில் ஒரு அற்புதமான காட்சி அங்கே தெரிந்தது. அதை பார்த்தவுடன் பெருமானாருடைய முகம் அப்படியே சந்தோஷத்தால் ஜொலித்தது என்று சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள். கொஞ்ச நேரத்திற்கு முன்பு கவலையால் இருண்டு போயிருந்த பெருமானாருடைய மனம் அந்த காட்சியை பார்த்தவுடன் தன்னுடைய தோழர்கள் இவ்வளவு பெரிய மனிதாபிமானம் மிக்கவர்களாக இருக்கிறார்களே, அடுத்தவர்களுடைய பசியிலும் பட்டினியிலும் இவ்வளவு கவனம் செலுத்தக்கூடிய உணர்வு இந்த சமுதாயத்திற்கு இருக்கிறது, இதைத்தானே உருவாக்க வேண்டும் என்று நினைத்தேன், அது என் வாழ்நாளிலேயே நடந்துவிட்டது என்ற பூரிப்பிலே நபியவர்களுடைய முகம் அப்படியே ஆனந்தத்தால் ஜொலித்தது என்று ஹதீஸ்களிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த காட்சிக்கு பிறகு பெருமானார் வந்தவர்களுக்கு அந்த பொருட்களை எல்லாம் பங்கீடு செய்து கொடுத்து திருப்திகரமான ஒரு பொருளாதார பின்புலத்தோடு அவர்களை அவர்களுடைய ஊர்களுக்கு அனுப்பி வைத்தார்கள் என்பதை பார்க்கிறார். இந்த செய்தி எல்லோரும் கேள்விப்பட்டிருக்கக்கூடிய செய்திதான். ஆனா இதுல புரிந்து கொள்ள வேண்டிய தகவல் என்ன தெரியுமா? வந்தவர்கள் யார் என்றால் அரபு நாட்டினுடைய பிரபலமான கோத்திரங்களில் ஒன்றாக இருந்த முதல் என்ற கோத்திரத்தை சார்ந்தவர்கள். முதல் என்ற கோத்திரம் பிரபலமான ஒரு கோத்திரம். அந்த கோத்திரத்தினர் யார் என்று பார்த்தால் இஸ்லாத்திற்கு ஜென்ம விரோதிகளாக இருந்தவர்கள். இவர்கள் வந்தவர்கள் முஸ்லீம்கள் அல்ல, அதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏதோ முஸ்லீம்கள் வந்தார்கள், அவர்களுக்கு பெருமானார் பொருளாதார உதவி செய்தார்கள் என்று நினைத்துவிடக் கூடாது. வந்தவர்கள் அந்த நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை.
முதல் என்ற கோத்திரம் அதற்கு பின்னால் இஸ்லாத்திற்கு வருகிறார்கள், வேறு வரலாறு. ஆனால் இந்த சம்பவம் நடைபெற்ற நிலையிலே அவர்கள் பெருமானாரிடத்திலே வருகிற போது நபி அவர்கள் மனிதாபிமானத்தோடு அவர்களுடைய பசியையும் பட்டினியையும் போக்குவதற்கு நடவடிக்கை எடுத்தார்கள் அல்லவா? அந்த நேரத்தில் இந்த முதல் கோத்திரத்தார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் இஸ்லாத்திற்கு ஏராளமான இடைஞ்சல்களை அவர்கள் கொடுத்துக் கொண்டிருந்தார்கள். மக்காவிலே 13 ஆண்டு காலம் வாழ்ந்த வாழ்க்கையிலே இந்த முதல் கோத்திரத்தார்கள் கொடுத்த இடைஞ்சல்கள் ஏராளம். மதீனாவிற்கு வந்ததற்கு பிறகும் அந்த இடைஞ்சல்கள் தொடர்ந்தது. எந்த அளவிற்கு என்றால் அதே சஹீஹுல் புகாரிலே வருகிறது, பெருமானார் தொழுகையிலே வைத்து இந்த முதல் கூட்டத்தினருக்கு எதிராக பிரார்த்தனை செய்தார்கள். ஹதீஸிலே வருகிறார், ஃபஜ்ர் தொழுகையிலே ஒரு மாத காலம் இரண்டாவது ரக்காயத்தினுடைய ருக்குவுக்கு பின்னால் குனூத்து ஓதி துஆ செய்தார்கள் என்று ஹதீஸிலே வருகிறார். அந்த அளவுக்கு அவர்கள் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியவர்களாக இருந்தாங்க. எப்படி துஆ செய்தாங்க? அல்லாஹும்ம ஷ்துத் வத்அத்தக அலா முதர், யா அல்லாஹ், இந்த முலர் கூட்டத்தார் மீது உன்னுடைய பிடியை நீ கடினமாக ஆக்கிவிடு, அவங்கள லேசா விட்டுறாத, அவங்கள கடுமையா நீ இறுக்கி பிடிச்சிரு. அதற்கடுத்து பெருமானார் சொன்னாங்க, அல்லாஹும்ம ஜஅல்ஹா சினீன கசினி யூசுஃப, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலே ஏற்பட்டதை போன்று மிகப்பெரிய ஒரு பஞ்ச காலத்தை இந்த சமூகத்தின் மீது சுமத்திவிடு என்று துஆ செஞ்சான். அந்த துஆவினுடைய விளைவுதான் இவ்வளவு பெரிய பசிக்கும் பட்டினிக்கும் ஆளாகி பெருமானாரிடத்திலேயே உதவி கேட்கிற ஒரு நிலைக்கு வந்து அவர்கள் இருந்தார், நிறுத்தப்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த அளவுக்கு துஆ செய்தார்கள் என்றால் இவ்வளவு பெரிய கொடூரமான நடவடிக்கைகளுக்கு சொந்தக்காரர்களாக அவர்கள் இருந்திருப்பார்கள் என்று எண்ணிப்பார்கள். ஆனாலும் கூட அவர்கள் கூட பசியோடும் பட்டினியோடும் வருகிற போது நீ முஸ்லீமா என்று பார்க்கவில்லை, நீ எந்த கொள்கையை சார்ந்தவன் என்று பார்க்கவில்லை. அந்த பசியையும் பட்டினியையும் மையப்படுத்தி அவர்களை சித்திரவதை செய்ய வேண்டும் என்று பெருமானார் நினைக்கவில்லை. அவர்கள் மீது கூட மனிதாபிமானத்தோடு நபி அவர்கள் நடந்து கொண்டார்கள். அப்படி நடந்து கொண்டதனுடைய விளைவாகத்தான் இந்த மாதிரி உதவிகளை செய்தார்கள் என்பதை பார்க்கலாம். ஆனால் இன்னைக்கு பார்த்த காசாவில ஹமாஸிற்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியிலே நடைபெறுகிற இந்த சண்டை உச்சகட்டத்தை தொட்டிருக்கிற நிலையில் மிகப்பெரிய ஒரு பட்டினியின் மூலமாக ஒரு இனப்படுகொலை அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. குழந்தைகள் குறிவைத்துக் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார். குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடின்மையின் காரணமாக, அது மாதிரி சரியான உணவில்லாததின் காரணமாக நாளுக்கு நாள் அப்படியே நோஞ்சான்களாக எலும்பும் தோலுமாக காட்சியளிக்கின்ற ஒரு நிலை ஒரு காலகட்டத்தில் சூடானிலேயும் சோமாலியாவிலேயும் என்ன நிலை ஏற்பட்டதோ அதே மாதிரியான ஒரு காட்சி இன்று காசாவிலே கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் உலகின் உலகின் பல்வேறு பகுதிகளிலே வாழக்கூடிய மூமின்கள், முஸ்லிம்களுடைய மௌனம் என்பது அந்த மக்கள் மீது இருக்கிறது என்பதை நினைக்கின்ற போது நமக்கு வேதனையாக இருக்கிறது. என்ன செய்வது? அங்கே இப்படி ஒரு கொடூரம் நடந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு பெரிய கொடூரத்திற்கு மத்தியிலே சுற்றிலும் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் இஸ்லாமிய நாடுகள் தான். 50க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய நாடுகள் சுற்றிலும் இருக்கிறார். எல்லா பலத்துடனும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா நிலையிலேயும் தன்னிறைவு பெற்றவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் யாருமே இந்த மக்களுக்காக குரல் கொடுக்கவில்லை என்று நினைக்கின்ற போது இவர்களுடைய இதயங்கள் எல்லாம் செத்து போய்விட்டதா? நம்மால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. நாம் இந்தியா மாதிரி உள்ள நாடுகளிலே இருக்கின்ற நம்மால் எதையுமே செய்ய முடியவில்லை. நாம் பலவீனத்திலே இருக்கிறோம். நாம் எதையும் செய்ய முடியாத ஒரு சூழலில் இருக்கிறோம். அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யலாம். ஆனால் சுற்றிலும் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் நினைத்தால் இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியும். ஆனால் யாரும் அந்த விஷயத்திலே கவனம் எடுப்பதாக தெரியவில்லை. பெருமானார் சொன்னார்கள் அல்லவா, ஒரு மூமியினுடைய உணர்வு எப்படி இருக்க வேண்டும் என்றால் ஒரே உடம்பை போன்ற அவருடைய சமூக கட்டமைப்பு இருக்க வேண்டும். உடம்பிலே ஒரு இடத்திலே காயம் ஏற்பட்டால் அது அந்த இடத்திற்கு ஏற்பட்ட காயம் என்று பிற உறுப்புகள் நினைப்பதில்லை. அதை குணப்படுத்துவதற்கும் அதனுடைய வேதனையிலே பங்கெடுப்பதற்கும் எப்படி எல்லா உறுப்புகளும் முயற்சி செய்கிறதோ அது மாதிரி உலகத்தில் எந்த மூலையில் ஒரு முஸ்லீம் பாதிக்கப்பட்டாலும் அதனுடைய வலியும் வேதனையும் உலகில் உள்ள எல்லா முஸ்லீம்களுக்கும் இருக்க வேண்டும் என்று பெருமானார் சொன்னார்களே, அந்த உணர்வை மறந்தவர்களாக இஸ்லாமிய நாடுகள் இருக்கிறது என்பதை நினைக்கின்ற போது ரொம்பவும் வேதனையாக இருக்கிறது. சில பலவீனமான மக்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இப்பொழுது பார்த்திருப்பீர்கள், எகிப்து போன்ற நாடுகளிலே உள்ள மக்கள் நம்மால் எதுவும் செய்ய முடியவில்லையே, இஸ்லாமிய அரசாங்கங்கள் இருந்தும் எதையும் செய்ய முடியவில்லையே என்ற ஆதங்கத்தை என்ன செய்கிறார்கள் என்றால், உணவுப் பொருட்களை பிளாஸ்டிக் டப்பாக்களிலே அடைத்து கடலிலே கொண்டு போய் வீசுகிறார்கள். இந்த கடலிலே வீசப்பட்ட இந்த உணவுப் பொருளாவது எப்படியாவது ஒரு நாள் கரை ஒதுங்கி அது பலஸ்தீன மக்களை சென்றடையாதா என்ற எண்ணத்திலே எங்களால் இதைத்தான் செய்ய முடியும், இவ்வளவு பெரிய பலவீனத்திலே நாங்கள் இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்தும் விதமாக அந்த பகுதிகளிலே உள்ள கடல்களிலே கொண்டு போய் பிளாஸ்டிக் டப்பாக்களிலே உணவுப் பொருட்களை அடைத்து வீசுகிற ஒரு காட்சியை பார்க்கிறோம். இந்த நேரத்திலே நாம் செய்ய வேண்டியது அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை மட்டும்தான் நம்மால் செய்ய முடியும். வேறு எதுவுமே நாம் செய்யக்கூடிய நிலையிலே நம்மிடத்தில் இல்லை. நாம் உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என்று நினைத்தால் கூட அதற்கான எல்லா வழிகளும் அடைக்கப்பட்டிருக்கிற ஒரு சூழலை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகமாக துஆ செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் கூட்டத்தாருக்கு எதிராக பெருமானார் துஆ செய்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், உன்னுடைய பிடியை இந்த கூட்டத்தினருக்கு எதிராக நீ கடுமையாக ஆக்கிவிடு என்று துஆ செய்ததை போன்று, அதே போன்று யா அல்லாஹ், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலே ஏற்பட்ட ஒரு பஞ்சத்தை போன்ற கடுமையான பஞ்ச நிலையை இவர்களுக்கு நீ கொடுத்துவிடு என்று துஆ செய்தார்களோ, அது மாதிரி இந்த மக்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களுக்கு எதிராக துஆ செய்வது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அதனால் ஒவ்வொரு நேர தொழுகைகளுக்கு பிறகும் நீங்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக துஆ செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்தில் இறையஞ்ச வேண்டும். நம்முடைய பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற நம்பிக்கையோடு நம்முடைய தேவைகளை நாம் கேட்பதோடு மட்டும் நிறுத்திக் கொள்ளாமல் அந்த மக்களுக்காக துஆ செய்ய வேண்டும். அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு வழி. அதை கூட செய்யவில்லை என்றால் ஈமானிய உணர்வு என்பது நம்மிடத்தில் இருக்குமா என்பது சந்தேகம்தான் என்பதை எச்சரிக்கையோடு நினைவுபடுத்திக் கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா எல்லா நிலைகளிலேயும் அந்த மக்களுக்கு உதவி செய்து கூடிய விரைவில் அந்த சிக்கல்களிலிருந்து வெளிவரக்கூடிய சூழலை காசாவினுடைய மக்களுக்கு அல்லாஹ் தஆலா வழங்கிடுவானாக. அந்த மண்ணிலே ஏற்பட்டிருக்கிற பசி, பட்டினி, பஞ்சம் உள்ளிட்ட அனைத்தையும் அல்லாஹ் தன் ஆற்றலை கொண்டு அதிவிரைவில் நீக்கி ஒரு சுபிட்சமான வாழ்வை அந்த மக்களுக்கு வழங்கிடுவானாக என்று இந்த நேரத்தில் நாம் துஆ செய்கிறோம். ஒவ்வொருவரும் அதிகமாக அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்துக் கொண்டு முடிக்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.